Welcome to Lotus Real Estate. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற இடம் எங்கே இருக்குன்னா Rajakkamangalam. ஒரு அழகான தோப்பு தாங்க நம்ம பார்த்துட்ருக்குறோம். மொத்தம் 30 சென்ட் லேண்டு தான் அங்கே சேல்ஸ் பண்ண வந்திருக்குது. இந்த லேண்டில் வந்து கொஞ்சம் தென்னை தாங்க இருக்குது. இது Rajakkamangalam ஜங்ஷன்லேருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் நமக்கு இடம் வந்துடும். இந்த லேண்ட்லேருந்து ஒரு கண்டம் தாண்டி வந்தாலே உங்களுக்கு எல்லாமே வந்து வீடாக தாங்க உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இது நல்ல இடம். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு வாங்கி போடலாம். இதை ஓனர் வந்து கேட்குறது இன்னும் குறைஞ்ச கம்மியான ரேட்டில் தான் கேட்குறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நாங்கள் இந்த நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு முடிச்சு தரலாம். உங்களுக்கு இடம் பார்க்கணுன்னா நீங்கள் லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டுக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் இந்த Rajakkamangalam சரௌண்டிங்கில் Elluvilai, Karavilai இந்த ஏரியாவில் நீங்கள் லேண்டு பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் உங்களுக்கு நல்ல லேண்டு நல்ல ரேட்டுக்கு நாங்கள் முடிச்சு தரலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for watching.